தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பயணம் வித் பாண்டியன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் தான் இருக்கோம். இங்கே ஸ்ரீநகருக்கு வந்தோன்னா அங்கே ஒரு பெரிய ஒரு நதி இருக்குது. அந்த நதிக்கு பேர் டால் நதி. டால் ஒரு மிதக்கும் கிராமம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இங்கே உள்ள வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா போட் போட்டில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், போஸ்ட் ஆஃபீஸ், ஏடிஎம் எல்லாமே இந்த நதியில் வந்து இருக்குது போட்டில். இந்தியாவிலே முதல் மிதக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த நதியில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் மார்க்கெட், அதாவது காய்கறிகள், டீ, அங்கே உள்ள கிடைக்கிற பொருட்கள், ட்ரெஸ்ஸு கடை எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த நதிக்குள்ளே இருக்குது. இந்த மக்கள் ஸ்கூல் காலேஜுக்கு போகணுன்னா கூட அங்கேருந்து போட்டில் வீட்டுக்குன்னு ஒரு போட் வச்சுருக்காங்க. அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஸ்கூலுக்கு போய் அப்புறம் பஸ்ஸு பிடிச்சி அந்த குழந்தைங்கள்லாம் போகிறாங்க. அதை பார்க்க முடியும் உங்களால். இந்த வீடியோவில் வரும் வரும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோக்கள் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணி நான் புது புது கண்டென்ட்டில் வீடியோ போடுவேன். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்ரீநகரில் வந்து ஒரு போட் எடுத்துருக்கோம். போட் எடுத்துகிட்டு ட்ராவல் பண்ணுறோம் பாருங்கள். வேறு லெவலில் experience. Your name?
Mohammad Yusuf.
Mohammed Yusuf sir is
हमारा केरला का आ गया वो मोहनलाल shooting बनाया यहाँ है
mall mall yeah this your boat, Mohanlal boat. Okay. Mo oh Kiti Chakra movie.
कीतिर चाकरा। खुदा से मन्नत है मेरी, लौटा दे जन्नत है मेरी, ओ चमन का अमन का नजारा, ओ खुदाया लौटा दे कश्मीर दोबारा। Nice.
Nice, very very super. I'm going just நம்ம இப்படி போயிட்டு இருக்கும்போது போட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து எல்லாமே ஃபோட்டோகிராஃபர்ஸ் இந்த மாதிரி டீலாம் விற்பாங்க. வேணாம்னு சொன்னால் அவங்களே போயிடுவாங்க. சூப்பராக இருக்குது.
Okay.
Thank you Bhaiya. How much tea?
Kashmiri Kawa fifty rupees, saffron tea.
Okay okay not no. போட்லேயே வந்து வியாபாரம் பார்க்குறாங்க மக்களே. வேறு லெவலில் இருக்குது. இது off season. Wow, climate is so super this side. ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. போட்டை ஆட்டினோம்னா ஆடும், ஆட்டலாட்டி ஆடாது. கைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரைட் சஃபாரி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே எல்லோரும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஜாலியாக இருக்குது. காஷ்மீரி டூர் வீடு இருக்குது போட்டு பக்கத்தில் வீடு. இந்த மாதிரி கூட்டிகிட்டு
Floating house. नहीं, फ्लोटिंग तो ये
Yeah.
Forward, forward,
மக்கள் வேறு லெவலில் இருக்கும் பாருங்க.
ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்
அந்த மண்டக்குள்ள போட்டுருக்காங்க.
உள்ளே வச்சிட்டேன். ம் Please photo. Bhai, sing one song bhaiya.
Yes.
Song.
No, Azan.
Ah, oh, Azan, Azan. Okay.
After Azan.
After. Khaliya Khaliya. மக்களே, அங்கே பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் போஸ்ட் ஆஃபீஸ் இந்தியாவில் இங்கே தான் இருக்குது. கப்பல். Very nice, very nice buddy. It's so hot, chilling, nice in this Kashmiri. Wow. Yeah, awesome.
Side. Right side sunset.
குங்குமப்பூ நாக்கில் கேசரி.
பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நதி வந்து வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாகவே எல்லா போட்லேயும் லைட்டிங்லாம் சூப்பராக செட் பண்ணியிருப்பாங்க. என்னோடய கேமரா வந்து சார்ஜ் இல்லைனால நிறையா ரெக்கார்ட் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா கடைக்குள்ளே போய்ட்டு நிறையா திங்ஸ்லாம் வாங்கினோம். பேரிச்சம்பழம், அப்புறம் ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே இருந்துச்சு. இது மாதிரி சூப்பராக ஒரு கல்ச்சரோட ஒரு கலாச்சாரத்தோட அந்த ஃபுல்லாக இஸ்லாமிய மக்கள் தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு சான்ஸ் கிடச்சா மறக்காமல் ட்ராவல் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த அனுபவம். நம்ம சேனலை யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க மக்களே. Thank you for வாட்சிங்.